Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்கங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேன். நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு லென்த்தியான ஒரு வீடியோ தான், பட் அவங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும். நிறைய பேர் தொட்டிகளில் வந்து செடிகள் வளர்த்துட்டு இருக்கும்போது எனக்கு பூக்கவே இல்லை, பூச்செடிகள் வந்து பூக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. பெரிய பெரிய காய் மரங்கள் வந்து எனக்கு காய்க்கவே இல்லை. இப்போ லைக் எலுமிச்சை மரம்லாம் வச்சுருப்பீங்க தொட்டியில், காய்க்கவே மாட்டுது அப்படின்றவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யுங்க. உங்களை செடி பூக்கும் பூக்கும் நல்லா காய்க்கும். ஓகேவா? நான் இப்போ எதை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னா ரூட் ப்ரூனிங், அதாவது வேரை வந்து ப்ரூன் பண்ணுறோம், அதாவது ட்ரிம் பண்ணி நம்ம வந்து செடிகளை வளர்க்குறத பற்றி தாங்க சொல்ல போகிறேன். ஸோ பிகினர்ஸு இந்த சீசனில் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் செடி சர்வே ஆகி வந்துடும். ப்ரூனிங் பண்ணுறதுக்கு சரியான சீசன் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெய்னி சீசன் தாங்க. அதாவது செப்டம்பர் டிசம்பருக்குள்ளே இந்த வேரை அறுத்து நம்ம ரீபாட் பண்ணோன்னா நம்மளோட செடி வந்து தே இதாகிடும். அதே மாதிரி தான் நான் இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறேன்னா, என்னோடய நித்திய மல்லி இந்த செடி வந்து டுவெண்ட்டி லிட்டர் வாட்டர் கேனில் நட்டு ஒரு செவன் இயர்ஸ் ஆகுதுங்க. ஸோ இப்போது அந்த ச கொஞ்சம் பூக்கள் கம்மி ஆயிடுச்சு. அதனால அந்த செடியில் இருக்க வேரை வந்து நான் வந்து கட் பண்ணி திருப்பி ரீபாட் பண்ண போகிறேன். இது பார்த்திங்கன்னா அந்த நம்ம அடியில் ஹோல்ஸ் போட்டு போல் அந்த ஓட்டை வழியாக வந்த வேறு தாங்க இது. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சேனலை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போது உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போது நான் என்ன பண்ணுறேன்னா மேலே இருக்கிற இலைகள் அந்த கிளைகள் எல்லாத்தையுமே ஒட்டை நறுக்கிட்டேங்க. தனியாக வெட்டி எடுத்துட்டு இப்போ ஒரு வெறும் அந்த வேர்லேருந்து வர குச்சி மட்டும்தான், நாலஞ்சு கிளைகள் மட்டும்தான் அதில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது. மீதி எல்லா இலைகளையுமே வெட்டிட்டேன் நான். ஸோ இப்போது இதை இந்த தொட்டியிலேருந்து நம்ம வெளியில் எடுக்கணும். ரொம்ப கஷ்டங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா தொட்டி முழுக்க மண்ணே இல்லை, வெறும் வேர் தான் இருந்துச்சு. ஸோ டுவெண்ட்டி லிட்டர் கேனில் ஒரு வேர் இருந்தால் எப்படி இருக்கும்னு பாருங்கள். எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ கீழே போட்டு உருட்டி பெரட்டி கொஞ்சம் கொஞ்சமாக இருந்த மண்ணுங்களெல்லாம் கீழே கொட்டி, ஸோ அந்த மாதிரி என்ன பண்ணியாச்சுன்னா ஒரு வழியாக இதோட வேரை கையில் நம்ம எடுத்தாச்சு. நீங்கள் இதை எல்லா மர வகைகளுக்கும் பண்ணலாங்க. முருங்கை மரம் அண்டு எலுமிச்சை மரம், சீத்தா மரம், என்ன என் தொட்டியில் நீங்கள் எந்தெந்த மரம் வளர்க்குறீங்க, ஒரு நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக ரூட் ப்ரூனிங் பண்ணுறது ரொம்பவே அவசியம். ஸோ பாருங்கள் எவ்வளோ ரூட் இருக்குது. ரூட் நம்மளுக்கு நிறைய இருந்துச்சுன்னா செடிகள் வந்து அந்த அளவுக்கு பூக்காது, காய்க்காது. ஆனால் இலை மட்டும் நல்லா தழைஞ்சி வளர்ந்துட்டே போயிட்டுருக்கோம். ஓகேவா? இப்போது இதை ஃபுல்லாகவே நான் மண்ணெல்லாம் உலுக்கி உலுக்கி கொட்டி ஓரளவுக்கு வெளியில் எடுத்துட்டேங்க. ரொம்ப கஷ்டம்தான் ஒரு ஆளாக பண்ணுறது. பட் நீங்கள் பெரிய தொட்டியாக இருந்தால், இல்லை சின்ன தொட்டியாக இருந்தால் பண்ணிடலாம். பெரிய தொட்டியாக இருந்தால் கூட ஹெல்ப்புக்கு யாரையாவது ஒரு ஆளை வச்சுட்டு பண்ணுங்கள்.
ஸோ பாருங்கள் எவ்வளோ வேர் இருக்குன்னுட்டு. இப்போது அவ்வளோ வேரையுமே வெளியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு வாட்டர் can முழுக்கவே வேராகவே இருந்துச்சுங்க. ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் லைக்ஸ் கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே முக்கியங்க. இது மெயினாக நீங்கள் மழை நேரத்தில் தான் ரூட் ப்ரூனிங் பண்ணணும், ஓகேவா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் எடுத்துட்டோம் பாருங்கள். இவ்வளோ தாங்க அடியில் மண்ணே இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா இவ்வளோவும் வேருங்க, அப்படியே நீட்டாக ஃபுல்லாக வேறு தாங்க இருந்துச்சு, சல்லி வேர் தான். ஸோ அதனால இந்த சல்லி வேர்களை வந்து நம்ம வெட்டி எடுத்துடலாம். வெட்டி எடுத்துட்டோன்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபுல்லாகவே வேறு தாங்க. அப்படியே பெரிய எப்படி சொல்கிறது ஜவுரி மாதிரி அடர்ந்து மண்ணே இல்லை, ஃபுல்லாகவே வேராக தான் இருந்துச்சு. ஸோ இதை நம்ம சிசர் வச்சு கட் பண்ண போகிறோம். இல்லை இந்த ரம்பம் மாதிரி இருந்துச்சுன்னா, நல்லா ஷார்ப்பான ரம்பம் மாதிரி இருந்ததுன்னா வச்சு அறுத்துடலாம். ஸோ என்கிட்ட அது இல்லைன்றதுனால நான் சிசர் யூஸ் பண்ணேன். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிம் பண்ணி எடுத்தேன் அந்த வேர்களை. சல்லி வேருன்றதுனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம ரீபாட் பண்ணும்போது அந்த வேர் வந்து திருப்பி வந்து தழைஞ்சி வந்துடும். ஆனால் மெயினாக வெயில் நேரத்தில் பண்ணிடாதீங்க, தயவு செஞ்சு மழை நேரத்தில் பண்ணுங்கள், அது நல்லா சர்வே ஆகி வந்துடும். மழை நேரத்துலலாம் நீங்கள் ரூட் ப்ரூனிங் பண்ணி வச்சிங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு திளிர் வந்துடுங்க. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மொத்தமாக போட்டு ஸ்ட்ரெயின் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கட் பண்ணி எடுத்திங்கன்னா அழகாக கட் பண்ணிடலாம். மண்ணெல்லாம் ஃபுல்ஸாக உதுத்துக்கோங்க. உதுத்திங்கன்னா அழகாக பொல பொலன்ட்டு சீக்கிரமாக நம்ம வெட்டு வேர்களை வந்து வெட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கு அடுத்து நம்ம செடிகள் வந்து நல்லா காய்க்கும், பூக்கும், நமக்கு ஃபெர்டிலைசர் கொடுக்கவும் நல்லாயிருக்கும். மண்ணும் நம்ம வேறு ரீபாட் பண்ணுறதுனால தரமான திருப்பி புது மண்ணும் போடுறதுனால நம்மளோட செடியோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்குங்க. பாருங்கள், எல்லாமே சல்லி வேர் தான், எதுவுமே பெருசாக இதில் ஆணி வேர்லாம். பொதுவாக வந்து தொட்டிகளில் வைக்கிறதுல வந்து நம்ம வளர்க்குற செடிகள் வந்து ஆணி வேர் அவ்வளோவா இருக்காதுங்க, சல்லி வேர் தான் நிறைய இருக்கும். அதனால் நீங்கள் சல்லி வேருன்றதுனால தாராளமாக வந்து அதை ட்ரிம் பண்ணி எடுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா சல்லி வேர் சீக்கிரம் முளைச்சிரும், தண்ணி பட பட சல்லி வேர் வந்து சீக்கிரம் வளர்ந்துரும். இதுதான் அந்த செடி பாருங்கள், ஒரு நாலஞ்சு பிரான்ச்சஸ் இருக்குது. நான் நல்லாவே ஒட்டவே வேர்களை வந்து வெட்டி எடுத்துட்டேன். பொதுவாக மல்லி குச்சி வச்சாலே வரும். அப்படி இருக்கும்போது இவ்வளோ வேரெல்லாம் இருந்ததுன்னா தாராளமாக தழைஞ்சி வந்துடுங்க. உங்கள் மல்லி செடி கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க பூக்கவே இல்லைன்னுட்டு. அதை கொட்டிட்டு நீங்கள் பாருங்களேன், கண்டிப்பாக இந்த அளவுக்கு சீக்கிரமாக வேர் பிடிச்சிருந்துருக்கும். அந்த வேரெல்லாம் நீங்கள் கட் பண்ணிவிட்டு திருப்பி நட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வளரும். பாருங்கள், ஃபுல்லாக இருந்த அவ்வளோ சல்லி வேரையுமே வெட்டி எடுத்துட்டேன். தொட்டியில் வளர்க்குற செடிக்கு ப்ரூனிங் ரொம்ப முக்கியங்க. அதுவும் ரூட் ப்ரூனிங் ரொம்பவே முக்கியம். பாருங்கள், இந்த மே பெரிய பெரிய வேரெல்லாம் அப்படியே இருக்குது, குட்டி குட்டி வேர் எல்லாத்தையுமே நான் வெட்டி எடுத்துட்டேன். ஸோ இப்போ வேர்களெல்லாம் தனியாக மண்ணுலேருந்து எடுத்துட்டு இப்போ இந்த மண்ணில் கொஞ்சம் தொழு உரம், கோகோ பீட்டு, அசோஸ்பைரில்லம், சூடோமோனஸு, வேப்பம் புண்ணாக்கு எல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா பரட்டி விட்டுட்டு கரும்பு சக்கையும் வச்சு தாங்க நான் இதுக்கு ரீபாட் பண்ணினேன். ஸோ ஓகே, இதை எடுத்து வச்சுருவோம். இப்போது இது மே இந்த மண்ணில் இருக்கிற அவ்வளோ வேரையுமே நம்ம தனியாக பிரித்து எடுத்துடணும். ஆனால் உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? வேராக இருக்கிறத வேர்களை வந்து நம்ம தண்ணி தெளித்து விட்டோன்னா அந்த வேர் வந்து ஒரு மாதிரி முளைக்குங்க. இது எத்தனை பேர் நோட்டீஸ் பண்ணியிருக்கீங்கன்னு தெரியல. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். வேற வேர்களை தண்ணி தெளித்து எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே திருப்பி வந்து புது வேர்கள் வந்து வரும். இந்த மாதிரி சல்லி வேர் வந்து துளுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம கம்போஸ்ட்டுக்கு போட்டுக்கலாம். கம்போஸ்டில் காய வச்சு போட்டுட்டோன்னா நல்லா நமக்கு சூப்பரான கம்போஸ்ட் ரெடி ஆகிடும். இப்போது பரவாயில்ல, மேலே இருக்க அவ்வளோ வேரையுமே எடுத்துருங்க. பாருங்கள், எல்லா வேரையுமே எடுத்தாச்சு. மண் இப்போது ஃபைனாக இருக்குது. நான் வேறு மண்ணை ஆட் பண்ணலங்க, இதில் இருக்க மண்ணே தான். நம்ம தொட்டிலேருந்து கொட்டணும் இல்லையா, அந்த மண் தான். இப்போது தண்ணி போகிறதுக்காக இதை நான் என்ன பண்ணுறேன்னா கொட்டாங்குச்சி வைக்கிறேன். இது கொட்டாங்குச்சி வைக்கிறது என்னென்னா அடுத்த வாட்டி நம்மளுக்கு ரீபாட் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா தொழு உரம். ஸோ ஏற்கனவே ஒரு ஒன்றரை பாண்டு தொழு உரம் இது இருந்ததுங்க, என்கிட்ட மண் இருந்தது. அதில் கூடவே நான் இப்போது ஒரு ஒரு பாண்டு இந்த கோகோ பீட்டும் தொழு உரமும் அசோஸ்பரிலும் சூடோமோனஸ் எல்லாம் சேர்த்து வேப்பம் புண்ணாக்கு சேர்த்து வச்சுருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு லேயர் லேயராக என்னோடய மண், அதாவது தொட்டிக்கு எப்படி மண் ஃபில் பண்ணுறதுன்றது என்னோடய வீடியோ வந்து நான் கொடுத்துருக்குறேன். பாட்டிங் பண்ணுறது எப்படின்ட்டு நீங்கள் தேவைப்படுறவங்க பிகினர்ஸ் போய் பாருங்கள். இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கொஞ்சம் மண், அப்புறம் கொஞ்சம் கரும்பு சக்கை, கொஞ்சம் மண், கரும்பு க கரும்பு சக்கைன்னு சொல்லி போட்டு, கரும்பு சக்கை இல்லைன்னா பரவாயில்ல, இலை தழை அந்த மாதிரி ஏதாவது காஞ்சது இருந்தால் போடுங்க. சருகு அதுவும் இல்லைன்னா நீங்கள் உங்ககிட்ட தேங்காய் நாரோ இல்லை தேங்காய் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் வாழை மட்டை என்ன இருக்கோ ஒரு கம்போஸ்ட்டு அதை போட்டுக்கோங்க. இல்லைங்க எதுவுமே இல்லை அப்படின்னா இந்த மண் கலவையே போட்டு செடியை நடுங்க. ஸோ இந்த மாதிரி கரும்பு சக்கையெல்லாம் போடும்போது என்ன ஆகும்னா நம்மளுக்கு மாடி வந்து வெயிட் ஏறாதுங்க. ஸோ மண் குறைய குறைய நம்ம திருப்பி மேலே ரீஃபில் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் கால் பங்கு அளவு மண்ணும் திருப்பி கால் பங்கு அளவு கரும்பு சக்கையும் போடுறேன். ஃபுல்லாகவே இப்படி போட்டு நான் வந்து இதை ஃபில் பண்ணிக்கிறேன். ஃபில் பண்ணிவிட்டு செடியை நட்டுறலாம். ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் லைக்ஸ் கமெண்ட்ஸ் எனக்கு முக்கியம். இந்த தகவல் மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இப்போது செடியை நம்ம நட்டாச்சு பாருங்கள், தண்ணியும் ஊற்றியாச்சு. இது இப்போது வெட் ஒரு ஓரமாக நான் கட்டி வச்சுருக்கேன்.
ஓகேவா? இப்போது இதோட அப்டேட்டு ஒரு டூ வீக்ஸ் கழித்து எப்படி இருக்குன்றது நீங்களே பாருங்கள். ஸோ அது செடி காயாது, எதுவுமே ஆகாதுங்க. டூ வீக்ஸ் கழித்து நம்ம செடியோட அப்டேட் இதுதான். நல்லாவே தழைஞ்சி வந்துருச்சு, துளிர் பிடிச்சிருச்சு பாருங்கள். அந்த செடி எவ்வளோ தூரம் வந்து பூக்களும் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஓகேவா? நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பொறுமையாக பண்ணுங்கள். ரெண்டாவது மழை நேரத்தில் இந்த ப்ரூனிங்கை பண்ணுங்கள். கண்டிப்பாக ரூட் ப்ரூனிங் செடிகளுக்கு அவசியம். ஓகேவா? வீடியோ கொஞ்சம் லென்த்து தான் இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனிடம் உங்களுக்காக வேண்டுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன சக்ஸஸ்ன்றதை நீங்கள் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ என்கிட்ட இருக்கிற எல்லா செடிக்குமே நான் ரூட் ப்ரூனிங் பண்ணியிருக்கேங்க. Have a nice day.